அடுத்த பகுதி இயல் 2ல் பட்டமரம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2 கற்பவை கற்றபின் வினா. அதில் ஏற்கனவே உரைநடை பார்த்தாச்சு. அடுத்தது செய்யுள் பாடம் துடைய கற்பவை. அதில் 2-3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். முதல் வினா, விளைநிலங்கள் கட்டடங்களாகின்றன என்னும் தலைப்பில் ஒட்டியும் வெட்டியும் பேசுக என்று சொல்லக்கூடிய பகுதி. அதில் மாணவர்கள் வெட்டியும் ஒட்டியும் பேசுவதாக இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவன் 2 1 பேசுவதாக அமைந்திருக்கின்ற செய்தியை மட்டும் பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது கற்பனையாக பட்ட மரம். பட்ட மரம் அப்படின்னா காய்ந்து போன மரம், புதிதாக முளைவிட்டு குருத்து ஆகிய இரண்டும் பேசிக்கொள்வதாய் கற்பனை உரையாடல் நிகழ்த்துக. இதிலேயே குருத்து மரமும் மரம், குருத்து மரம் அப்படின்னா அப்போ தான் தழையக்கூடிய மரம், பட்டை மரம் அப்படின்னா காய்ந்து போன மரம். அதில் குருத்து மரம் கேட்பதாக அருமையான ஒரு கற்பனை உரையாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. பட்டை மரமே, நீ ஏன் இப்படி வெளுத்து போய் அசிங்கமாக இருக்கிறாய்? உன்னுடைய பசுமை எங்கே தொலைத்தாய்? அதில் பட்டமரம் சொல்லுது, இளம் குருத்தே, முதுமை வந்து விட்டது எனக்கு. முதுமையில் இலைகள் காய்கறிகள் தீய்ந்து வெளிரி போவது இயற்கை. நானும் ஒரு காலத்தில் உன்னை போல பசுமையாகத்தான் இருந்தேன். அதற்கு குருத்து மரம் சொல்லுது, அப்படியா, நம்பவே முடியவில்லையே. நான் பட்டு போனதற்கு முதுமை மட்டும் காரணமன்று, வேறு என்ன காரணம்? மழையின் அளவு குறைந்து விட்டது. நிலம் சேகரித்து வைத்திருக்கும் நீரை ஆழ்துளை கிணறுகள் வாயிலாக மனிதன் அபகரிக்கின்றான். எனவே பூமியில் அடியாழம் வரை செலுத்தி தேடினாலும் நீர் அகப்படவில்லை. எனவே நீரின்றி வாடி நிற்கின்றேன் நான். அடுத்து குருத்து, மழையின் அளவு குறைந்ததற்கு என்ன காரணம்? இயற்கையை அழித்து செயற்கையை நோக்கி ஓடும் மனிதனின் பேராசைதான் காரணம். காடுகள் உள்ளிட்ட இயற்கை சிதைக்கப்படுகிறது. அதுதான் மழை குறைய காரணமாகும் என்று பட்டமரம் சொல்கின்றது. அதனுடைய தொடர்ச்சி குருத்து மரமும் பட்டை மரமும் உரையாடுவதை போன்ற அமைப்பு இருக்குது. அதில் அடுத்தது மூன்றாவது வினா ஒன்று இருக்குது. அதை அடுத்த பகுதியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.